திமுக என்ன செய்து முழுவதுமாக இறங்கி அதிமுக, அதாவது எதிர்கட்சிகள் என்னென்ன வேலை செய்தோ அதை பூரா ஆளுங்கட்சியே போய் செய்யுது. உங்க உங்க கையில தான் ஆட்சி அதிகாரம் இருக்கு, நீங்க தான் முதலமைச்சரா இருக்கிறீங்க. பிரச்சனை என்னன்னு லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கீங்க முதல் ஏற்கனவே. நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போதே மக்கள்கிட்ட போய் மனுவெல்லாம் வாங்குனீங்க.
மக்கள்கிட்ட போய் மனு எல்லாம் வாங்கிட்டாங்க.
திரும்பவும் எதுக்கு மக்கள் மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட போறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏதாவது ஒரு வகையில அதிமுக இங்கு நம்மளுடைய பிரச்சனைகளை பூரா மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க. இப்ப நாம என்ன செய்யணும், அரசாங்கத்தினுடைய காசையே எடுத்து நம்மளுடைய கட்சி வேலையில செய்யணும். இப்ப ஸ்டாலின் ஸ்டாலின் ஒவ்வொரு திட்டத்துக்கும் பேர் வைக்கிறாங்கல்ல, இந்த திட்டத்துக்கு பின்னாடி பூரா தனிப்பட்ட முறையில் தமிழ்நாடு மக்களுடைய வரிப்பணம் இருக்கு. ஐயா ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாங்க, அவருடைய கட்சி நிதி, அவருடைய கட்சிக்காரங்களோட நிதியில வரிசையா ஒவ்வொரு ஊரா போறாரு, ஆர்ப்பாட்டம் பண்றாரு, போராட்டம் பண்றாரு, பொதுக்கூட்டங்கள் நடத்துறாரு, கட்சி வேலையில செய்யறாரு. ஆனா ஐயா ஸ்டாலினும் திமுக அரசு என்ன செய்து, கட்சி பணத்தை வச்சுக்கிட்டு பொதுமக்களுடைய வரி பணம், தமிழ்நாட்டினுடைய அரசு பணத்தை எடுத்து அதன் மூலமா திமுக வளர்க்குது. இதனாலேயே முதல் தமிழ்நாட்டுல திமுக இருக்கக்கூடாது.